அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மலையில் அமர்ந்த ஈசா, எங்கள் மனதில் நிறைந்த நேசா. மலையில் அமர்ந்த ஈசா, எங்கள் மனதில் நிறைந்த நேசா. அலைந்து திரிவோர்க்கு அடைக்கலம் வழங்கி அரவணைக்கும் பரமேசா. அலைந்து திரிவோர்க்கு அடைக்கலம் வழங்கி அரவணைக்கும் பரமேசா. உன்னை சரணடைந்தோம் ஜெகதீசா. அலைந்து திரிவோர்க்கு அடைக்கலம் வழங்கி அரவணைக்கும் பரமேசா. உன்னை சரணடைந்தோம் ஜெகதீசா. மலையில் அமர்ந்த ஈசா, எங்கள் மனதில் நிறைந்த நேசா. நிலை குலைந்து யாம் நித்தம் நிம்மதி இழந்து தவித்தோம். நிலை குலைந்து யாம் நித்தம் நிம்மதி இழந்து தவித்தோம். துயர் வலைப்பட்ட எம்மை மீட்பாய், துயர் வலைப்பட்ட எம்மை மீட்பாய் என்று துதித்து உன் முன்கரம் குவித்தோம், என்று துதித்து உன் முன்கரம் குவித்தோம். மலையில் அமர்ந்த ஈசா, எங்கள் மனதில் நிறைந்த நேசா. தொலைப்பாய் எமது தோஷம், உனக்கு தொண்டு செய்தடைவோம் சந்தோஷம். தொலைப்பாய் எமது தோஷம், உனக்கு தொண்டு செய்தடைவோம் சந்தோஷம். தலைவனே உன்னால் தேசம், தலைவனே உன்னால் தேசம். தழை தோங்கி அடையும் பிரகாசம், தழை தோங்கி அடையும் பிரகாசம், தழை தோங்கி அடையும் பிரகாசம். மலையில் அமர்ந்த ஈசா, எங்கள் மனதில் நிறைந்த நேசா. அலைந்து திரிவோர்க்கு அடைக்கலம் வழங்கி அரவணைக்கும் பரமேசா. உன்னை சரணடைந்தோம் ஜெகதீசா, உன்னை சரணடைந்தோம் ஜெகதீசா. மலையில் அமர்ந்த ஈசா, எங்கள் மனதில் நிறைந்த நேசா. நன்றி, வணக்கம்.